யாரும் அந்த கபரு கட்டலாமா அப்படின்னாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர்களும் அவர்கள் பக்கத்தில் இருக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபரெல்லாம் உயரமாகத்தான் இருந்தது அப்படிங்கிற நம்ம பார்க்கிறோம். சுஃபியான் தம்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ராயித்து கபரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸல்லமன். நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை நான் பார்த்தேன், ஒட்டகத்தின் மேலே போல் உயர்ந்திருந்தது. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல காசிம் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வர்றாங்க. மூமின்களுக்கெல்லாம் தாயாராக இருக்கக்கூடியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இரண்டு தோழர்கள் அந்த கபரை எனக்கு காட்டுங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கே போடப்பட்ட திரையை அகற்றி காட்டார்கள். அதனால ஒரு போர்வை போத்துறது கூட சுன்னத்து, ஒரு மரியாதை தான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபை மரியாதை வச்சிருந்தாங்க, திரை போட்டு மரியாதை வச்சிருந்தாங்க. இப்ப திரையை அகற்றி காட்டினாங்க. காசிம் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த மூணு கபர்களையும் பார்த்தேன். லா முஷ்ரிஃபா, அதிக உயரத்திலும் இல்லை, வலா லாத்தியா, தரையோடு தரையாவும் இல்லை, நடுநிலையான உயரத்தில் இருந்தது. இந்த ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு, அவர் இரண்டு தோழர்களுடைய கபரு உயரமாக இருந்தது. அது மட்டும் இல்ல, கல்லும் அங்கே இருந்திருக்கிறது. அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முத்தமிடும் போது மறுவான் ஆட்சேபம் தெரிவிக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வந்தேன், உன் கண்ணுக்கு தெரிய கல்லை பார்க்க வரல. அப்ப கல் இருந்ததுன்னு தெரியுது. அப்ப கல் இருக்க போய் தான் கல்லு. அதே போல நான் இப்ப ஏற்கனவே சொன்னேன்ல, முகமது பின் காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி இருந்துச்சா, உயரமா இருந்துச்சு. அங்கே சிவப்பு நிறம் கொண்ட கற்கள் போடப்பட்டிருந்ததையும் நான் பார்த்தேன். இதெல்லாம் அபூதாவுல இருக்குது. நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கபர் உயரமா இருந்தது என்பதற்கு இன்னொரு ஹதீஸ் நம்ம பார்க்கலாம். இப்ப இது இப்ப நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு அவங்களுடைய கபரு மற்றவங்க கபரு உயரமா இருந்தது. நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கபர் உயரமா தான் இருந்திருக்குது. அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கபர்ல சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அம்ர் லா தூதி சாஹிப ஹாதல் கபரி, அம்ர் அவர்களே இந்த கபருக்குள்ளே இருப்பவருக்கு நோவினை கொடுக்காதீங்க அப்படின்னாங்க. அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சாஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலே உயரமா தான் இருந்திருக்குன்னு தெரியுது. ஏன் அது தரையோட தரையா இருந்தா எப்படி சாஞ்சிட்டு இருக்க முடியும்? கபர்ல கபர் உயரமா இருக்க போய் தான் சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை செய்யாதீங்க, உள்ளே இருக்கும் நோயின்னு கொடுக்காதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளே இருக்கிறவரும் உங்களை செயல பாக்குறாருன்னு அர்த்தம். சில பேர் சொல்றாரு தூங்கிட்டு பாண்டு, அதான் அடிபட்டு போதும். உள்ள இருக்க தூங்கிட்டு இருந்தா வெளியே என்ன நடக்குது எப்படி தெரியும்? மேல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதானே அவர் வேதனைப்படுவாரு. என்ன இப்படி மரியாதை இல்லாம சாஞ்சிட்டு இருக்கிறாருன்னு அப்பதான் வேதனைப்படுவாரு. மேல என்ன நடந்தா ஒண்ணும் தெரியாதுன்னு வைங்க, அவருக்கே வேதனை வரப்போகுது. நம்பி நாம் செல்லதாரர் சாயாதீங்கன்னு சொல்லல, உள்ள இருக்கும் நோவினை கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. இப்ப மேல என்ன நடக்குங்கிறா உள்ள இருக்கும் பார்த்துட்டு இருக்கான்னு தெரியுது.
அப்ப கபர் உயரமா இருந்தா பார்க்கணும். அதனால கபர் உயரமா இருக்கிறதும் அதிக உயரத்தில் இருக்கக்கூடாது. எதுலையுமே நடுநிலை தான் நம்முடைய மார்க்கம். எதுவா இருந்தாலும் வரம்பு மீறுதல் இல்லாம நடுநிலையோடு இருக்கணும். அதன் அடிப்படையில் தான் கபரு உயரமா இருக்கணும். அது மார்க்கத்துல ஜாயிஸ் அப்படிங்கிறத நம்ம புரிகிறோம். அடுத்து கட்டலாமா அப்படின்னாங்க. கட்டலாம் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரமும் நம்ம தேட தேவையில்லை. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் எடுத்துக்கிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய தர்கா ரவுதா ஷரீஃப் தான். உலக சில பேர் சொல்லுவாங்க சவுதியிலாம் தர்காவே இல்லையாமாங்க. சவுதி தர்கா இல்லையா? சவுதியில தானே உலகத்திலே பெரிய தர்கா இருக்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரண்டு தோழர்கள் உள்ள இடங்கள் பச்சை குப்பா அவருக்கு பார்த்திருப்பீங்கல்ல, அதான் தர்கா. உலகத்திலே பெரிய தர்கா அதுதான். கட்டலாம், ஏன்னா அது நினைவு சின்னம். இப்ப மற்ற இதெல்லாம் வேற. சாதாரண கபரு அப்படிங்கிறது மயத்தங்களை புது வருஷம் அங்க போய் கட்டக்கூடாதுங்க. ஏன் அங்க கட்டிட்டா அந்த இடம் அந்த கட்டு அப்படியே தான் இருக்கும். அப்படி இருந்தா மத்தவங்க அடக்க முடியாது. ஆனா அப்படி செய்யக்கூடாது. தனி இடம் இருந்தா அடக்கலாம், நல்லவர்களை தான் அடக்கலாம். ஏன்னா தியானத்துக்கு அங்கே வருவாங்க வெளியூர்ல இருந்தெல்லாம். அவங்க உட்காரணும், தங்கணும், நிழல் தேவை. வெயில் காலத்துல வருவாங்க, எங்க போய் உட்காருவாங்க? உட்கார்ந்து சாப்பிட நினைப்பாங்க. எப்படி மழை வரும், எங்க போய் ஒதுங்குவாங்க? அதனால அந்த முக்கியமான வழிமார்கள் இடத்தெல்லாம் கட்டணும். அது கட்டினாலும் மற்ற கட்டணம் மாதிரி அது கிடையாது, நினைவு சின்னங்கள் அதெல்லாம். ஏன்னா அதான் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யார் இறைவனோட அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துறாங்களோ அவங்க தங்களோட உள்ளங்களுக்கு தக்வாவை பெற்றுக் கொள்வார்கள். வமை யுஅல்லிம் ஹுருமாத்தில்லாஹி ஃபஹுவ கைருல் லஹு. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், யார் இறைவனோட அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துறாங்களோ அதுதான் அவங்களுக்கு நல்லது. அப்ப இந்த தர்காவுடைய கட்டடங்கள்லாம் இறைவனுடைய அடையாள சின்னங்கள், அதை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். சாதாரண மற்ற வீடுகள் கடைகள் அந்த கட்டடத்துக்கும் தர்காக்குடைய கட்டடம் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா இது நினைவு சின்னம், இறை நேசரை சுமந்திருக்கிற ஒரு கட்டடம் அது. ஆகவே அதுக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்ப அதுவெல்லாம் பிறருடைய வருகைக்காக வசதிக்காகத்தான். இப்ப கூட.